பதினெட்டு இருபது கிலோ வருங்க குட்டி.
பதினெட்டு இருபது கிலோ வரும்.
ஆமாங்க.
சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
குட்டி நல்ல பன்ன ஒன்பது இன்ச்சு பன்னெண்டு அடி நீளம் வரக்காதுங்க. ஒரிஜினல்.
அப்படியா?
இது எப்படி ரெண்டு மாசம் குட்டிங்க.
ரெண்டு மாசம் குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமா. இது
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கண்ணா.
ஆனா எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் ச எடப்பாடியிலேருந்து வந்துக்கிறேங்க.
எடப்பாடி, சேலம் எடப்பாடியில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
ஒரு அற்புதமான காது குட்டி வாங்கியிருப்பீங்களா இருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா
என்ன ரொம்ப நேரமா நின்று இருந்தீங்க அவர்கிட்ட.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இந்த குட்டி இந்த மாதிரி ஒன்பது ரூபாய் எனக்கு ஒன்பது இரநூறுங்க.
சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க? ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவரு பன்னெண்டு ரூபா சொன்னாருங்க.
அப்படியே பேசி வாங்கிட்டீங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு நாள் பரவாயில்ல, உங்ககிட்ட வாங்கியிருக்காரு.
ஆ பேசி இன்னும் மட்டும் இன்னும் மட்டும் முடிச்சு வாங்கிட்டுங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வருங்க இது? இப்ப நீங்க தூக்கிட்டு இருக்கிற பார்த்தாலே தெரியுது.
இடையிலையும் ஒரு பதினேழு பதினெட்டு கிலோ வருங்களாட்டுக்குது.
பதினேழு பதினெட்டு கிலோவா?
ஓ ஓ எப்படிங்க?
கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா? கெடாய் குட்டிங்களா?
கடை கடை குட்டிங்க.
கெடா குட்டி. சரி சரி.
ஆமாங்க.
இப்போ எத்தனை நாள் குட்டின்னு தெரியுமா? அதுல எனக்கு எத்தனை நாள் குட்டி?
இது நம்ம தெரியும், அவருக்கு தான் தெரியுங்க.
எப்படி ஒன்றரை மாசம் குட்டி இருக்கு.
ஒன்றரை மாச குட்டி அப்படின்னு இருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஜமுனாபாரி ஒரிஜினல் அப்படின்னு இருக்காரு. யாரு கொண்டு வந்திருக்கா, இந்த மாதிரி குட்டிகள் யாருகிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஆனா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க.
பொண்ணு நீங்க கூட்டு வந்திருக்கிறீங்களா?
ஆ சரிங்கண்ணா. ஆமாண்ணா, நான் தான் இதுதான் ஆசைப்பட்டு கேட்டுச்சுன்னு கொண்டு வந்தேங்க.
ஸ்கூலுக்கு போலையா?
ஆமாம், ஸ்கூலுக்கு போகணுங்க.
குட்டி வாங்கி கொடுத்தா தான் வரேன்.
ஆ இந்த குட்டி மேல ஒரு ஆசைங்க இதுக்கு, அதனால கொண்டு வந்தேங்க.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ பாய், உங்க பேர் சொல்லுங்க.
முகமது அனஸ், வயநாடு, கேரளா.
எங்க இருந்து வர்றீங்க? வயநாட்டுல இருந்து வர்றீங்க.
கேரளா ஊட்டி அந்த.
கேரளா ஊட்டி அந்த லைன்ல போற மாதிரி. ஓகே, இன்னைக்கு ஜமுனாபாரிகள் குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, கொண்டு வந்திருந்தேன்.
போன வாரம் ஜமுனாபாரி குட்டி கொண்டு வந்தீங்க. விற்பனை எப்படி இருக்கு?
விற்பனை ஓரளவுக்கு ஓரளவுக்கு அப்படியே போய்கிட்டு இருக்குங்க.
அப்படியே கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க, பாவம் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்க குட்டிங்களா?
ஆமாங்க.
சரி, எத்தனை கிலோ வருங்க இதுல மினிமம்?
மினிமம் இந்த குட்டியெல்லாம் பதினெட்டு இருபது கிலோ வருங்க குட்டி.
பதினெட்டு இருபது கிலோ வரும்.
ஆமாங்க.
சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
குட்டி நாற்பத்தஞ்சு ஐம்பது குட்டி கொண்டு வந்தேன்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ இங்க கம்மி தான் விற்பனை செய்திருக்கு.
இங்க வந்து எவ்வளவு விற்பனை செஞ்சிருக்கிறீங்க?
இங்க கம்மி தான் விற்பனை செய்ய இருபத்தஞ்சு
சரி, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
பத்து ரூபா அஞ்சு ரூபா எட்டு ரூபா அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓ, பத்து ரூபா அஞ்சு ரூபா எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, இப்ப நம்ம சேனல் பார்த்து உங்களுக்கு கால் வந்துருக்கா?
ஏகப்பட்ட ஆள் கூப்பிட்டுருக்காங்க.
ஏகப்பட்ட ஆள் கூப்பிட்டுருக்காங்களா? Okay okay. இதெல்லாம் என்ன ரேட்டு ஃபைனலா தருவீங்க?
இந்த குட்டியெல்லாம் பதினொன்னு ஐநூறு வச்சு ஃபைனலா கொடுத்துருவோம்.
ஆனா ஒரு குட்டி மட்டும் எடுத்து காட்ட முடியுமா? ஒரே குட்டி. Okay okay okay. இது இன்னும் இந்த குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
இது பன்னெண்டு ரூபா வருதுங்க.
பன்னெண்டு ரூபா வருது. என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்க?
ஃபைனல் பத்து ரூபானா கொடுத்துடலாங்க.
பத்து ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாங்க, சூப்பரா.
சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ரெண்டு மாசம் குட்டிங்க.
அப்படியே கொஞ்சம் காதை கொஞ்சம் நல்லா எடுத்து காட்டுங்க. என்னங்க ஒரு அடி வர மாட்டிருக்கு?
இல்ல பன்ன ஒன்பது இன்ச்சு பன்னெண்டு அடி நீளம் வரக்காதுங்க. ஒரிஜினல் பிரீடு பாருங்க, மூஞ்சி ஒரிஜினல் பிரீடு பாருங்க, மூக்கு மூஞ்சி இதெல்லாம் கண்ணெல்லாம் பாருங்க, கண்ணு வெள்ளை கண்ணு, Original breed.
அப்படியா? ஒரிஜினல் பிரீடு தான். சரி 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 சரி. Okay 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 okay. அப்புறம் கீழே விட்டு இன்னொரு குட்டி எடுத்து காட்டுங்க. ஓ சூப்பருங்க. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது எப்படி ரெண்டு மாசம் குட்டிங்க.
ரெண்டு மாசம் குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமா. இது பத்து ரூபா வருதுங்க.
பத்து ரூபா வருது.
ஆமாங்க.
ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஒன்பது ஐநூறு வந்தாலும் கொடுத்துடலாங்க.
ஒரு ஐநூறு ரூபா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
அப்படியே கொடுத்து அப்படி வந்தாலும்
இன்னொரு ஐநூறு? ஓகே ஓகே, கம்மி பண்ணி தரேன் இருக்காரு, வந்து கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு குட்டி இருக்கு. நான் இதை பத்தி சொல்லுங்க.
இதை பத்தி சொல்லுங்க.
இது ஜமுனாபாரி கிராஸ் குட்டிங்க, original இல்லைங்க.
Cross ஒரிஜினல் கிடையாது.
சும்மா சொல்லி ஏமாத்த மாட்டோம் நாங்க.
ஆ ஏமாத்த மாட்டீங்க, ஒரிஜினல் இல்லை அப்படின்னு இருக்கிறீங்க.
ஒரிஜினல் கிராஸ் கிராஸ் குட்டிங்க.
என்ன ரேட் வருங்க இது?
இது எப்படி பன்னெண்டு ரூபா வருங்க.
பன்னெண்டாயிரம் ரூபா. ஒரு ஒரு ஃபைனலா ஒரு பத்து ரூபாய்க்கு தரலாம்.
பத்து ரூபா கொடுத்தோம்.
ஏன்னா கிராஸுங்கும் போது ஓகே ஓகே.
கேடா கேடா குட்டினால
இந்த மாதிரி குட்டிகள் எவ்வளவு குட்டி குட்டி வார வாரம் கிடைக்கும்?
எத்தனை குட்டில ஆ கூப்பிட்டு இருந்தாங்க.
ஏன்னா போன வாரம் ஆயிரம் குட்டி கூட கிடைக்குன்னு இருக்கிறீங்க.
எல்லாருக்கும் நான் சப்ளை குட்டி இருக்குன்னு சொன்னேன்.
ஆ சரி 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 ஃபைனலா பத்து ரூபாய்க்கு பண்ணலாம்.
அது பிரச்சனை இல்லை, குட்டி எத்தனை கொடுத்துடலாம்,
இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
கான்டாக்ட் பண்ணிடலாங்க. எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டுங்க.
ஆ ஆ ஆ ஓகே. ஏன் வயநாடு எவ்வளவு குட்டி வேணாலும் கிடைக்குன்னு சொல்லிக்கிறீங்க.
வயநாடுங்க. எவ்வளவு கட்டி வேணாலும் ஐயா, எத்தனை எத்தனை டைம் கூப்பிட்டாலும் போன் எடுத்து பேசுவேன் நான்.
ஏன்னா நாங்க ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒண்ணும் கிடையாது.
ஒரிஜினல் இருக்கு, கிராசிங் இருக்கு.
அப்படியா சொல்லிடுவீங்களா ஒரிஜினலா கிராஸ் அப்படிங்களா?
ஒரிஜினலா இருந்தா ஒரிஜினல் சொல்லுவேன், கிராஸா இருந்தா கிராஸா சொல்லுவேன்.
ஓகே ஓகே. இது கிராஸ்ன்றீங்க.
சுழி சுத்த சுழி சுத்தமா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா எங்க இருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
நாங்க திருப்பூர் செவந்தாம்பாளையம்.
ஓகே, நம்ம ஊருக்கு தான். ஓகே, இப்ப இந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க அண்ணா.
எத்தனை கிலோ குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
இது ஒரு உயிரிடையில ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ வரணும்.
சூப்பர்ண்ணா. உயிரிடையிலேயே இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ வரும்.
ஆமாண்ணா.
ஓகே, உங்களுக்கு ஏதோ வளர்ப்புக்குங்களா வாங்கினீங்களா இல்ல கறிக்காக வாங்கினீங்களா?
வளர்ப்புக்கு தானா
வளர்ப்புக்கு தான் வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்ண்ணா?
அண்ணா. அண்ணன் பதிமூணு ரூபா சொன்னாரு, பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு.
ஆ பதிமூணு ரூபா சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி வச்சுக்கிறீங்க.
வெளி ஆமா ஆமாண்ணா. வெளி ஃபேமிலி எல்லாம் பாத்தீங்கன்னா இதே விட்டு இருபதாயிரம் வரும்
ஓகே ஓகே ஓகே. இது ஒரிஜினல் சொன்னாரா கிராஸ்ன்னு சொன்னாருங்களாண்ணா?
அண்ணா. ஒரிஜினல் அண்ணன் சொல்லியிருக்காரு, அண்ணன் நம்பித்தான் வாங்கியிருக்கோம்.
ஆ Okay okay. இதுக்கு முன்னாடி குன்னத்தூர் சந்தை வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
Okay okay. இந்த மாதிரி குட்டி பாத்தீங்கன்னா இது ஒரிஜினலா கிராஸா நீங்க சொல்லுங்க.
அது ஷேரா பீட்டல் சொல்றது, கேரளால இருக்கிற பிரீட்.
அப்படின்னா கேரளாவில் இருக்கிற ஆ Okay okay.
ஷேரா மாதிரி பீட்டல் சிரோல் சொல்ற மாதிரி ஷேரா பீட்டல்.
இந்த மாதிரி குட்டி நிறைய குன்னத்தூர்ல விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ள சந்தையா இருக்கும். இந்த மாதிரி குட்டிகள் அதிகமா விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. யார் பாத்தீங்கன்னா இந்த கேரளால இருந்து. என்ன பாய் உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அனீஷ் பாய்
அனீஸ் பாய்.
அனஸ் பாய்
அனீஸ் பாய், நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? ஒரு குரூப்பே வந்திருக்கா?
நான் மட்டும் தான் வந்திருக்கு.
வளர்த்துனா தான் தெரியுதுண்ணா, கம்மியா தான் தெரியுது.
வளர்த்துனா தான் தெரியும். ஓகே
வெளி நம்ம நாட்டால பார்க்கும்போது கம்மியா தான் தெரியுது, போனா தான் தெரியுது.
தெரியுது. ஓகே, நம்ம ஊர் நாட்டாடுக்கு இந்த ஆட்டுக்கு ஏதாவது டிஃபரெண்ட் இருக்குல்லண்ணா?
காது பெருசா இருக்குதுன்னா அவ்வளவுதான்.
அவ்வளோ வேற ஒண்ணும்.
உங்களை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குல்ல.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா அதே மாதிரிதான்.
அது மாதிரி தான்.
நான் வெறும் பெரு விட்டு நீங்க சிறு விட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குங்களா?
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ம் நான் கார்த்திக்.
உங்க பேர் சொல்லவே இல்லை. ஓகே.
அதான் சண்டைக்காரனா இருக்கும்.
அசுன் பாய், என்ன அனுஸ் பாய், இந்த பெரிய பெரிய கெடாயெல்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
அனஸ் பாய். ஆ
இது பொட்டையாடா?
பொட்டையாடுங்க சேனை. ஆ
சரி, நான் பாக்கல, சாரி. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு எட்டு மாசம் குட்டி.
எட்டு மாசம் குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ஒரிஜினல் ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஒரிஜினலா இது?
ஒரு Original pure Jamunapari.
கிராஸ்ல ஒண்ணும் கிடையாதா? Okay okay. Original Jamunapari சொல்றாரு. நம்மளுக்கு தெரியாது, பார்த்து நீங்களே பார்த்து வாங்கிக்கிங்க. வர்றவங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுங்க. மத்தவங்க கிட்ட ஆட்டுக்கு வியாபாரி நிறைய பேர் இருக்கிறாங்க இங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க எதுல ஒரிஜினல் ஜமுனாபாரி.
இந்த பீட்டல் இருக்கு, பீட்டல் பீட்டல் இது இதா பீட்டல்.
இது பீட்டலா? இங்க காட்டுங்க. இதா இங்க காட்டுங்க.
ஆ
Okay okay okay. இதெல்லாம் பீட்டல் அப்படின்னு இருக்காரு. அந்த கருப்புடி ஒண்ணு நிக்குது பாருங்க. இது வேற, நான் என்னை மட்டும் தான் எடுக்கணும் அப்படிங்கிறாரு.
தலை
நிறைய வியாபாரிகள் இங்க வர்றாங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க, எது ஒரிஜினல் எது கிராஸ் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுங்க.
தலச்சேரி தலச்சேரி மலபார்.
தலைச்சேரியா? சரி, நான் எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்க, அவர்கிட்ட நான் கேட்டு தரச்சாரியா இல்லையான்னு உறுதிப்படுத்திக்கிட்டா.
ஆ உறுதிப்படுத்திக்கலாம்.
ஆஹ் அண்ணா வணக்கம். ஆனா இவர் நம்ம குழந்தை வேலைன்னா நம்ம ரொம்ப நாளா விற்பனைக்கு வந்துட்டு இருக்காருங்க. ஆனா அது தலைச்சேரியா இல்லையா? ஒரு நிமிஷம் பா.
கிராஸ் தானே தலைச்சேரி யமுனா பேரு கிராஸ் ஆன கிராஸ் கிராஸ் ஆன வாட்டத்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டம் தலைச்சேரிக்கு வராது.
ஆஹ் கிராஸ் தான். பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு. ஆஹ் பாத்தீங்கன்னா கிராஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது யமுனா பேரு வாட்டம். யமுனா பேருக்கு வாட்டம் வரும்.
ஆஹ் ஜமுனாவாடி வாட்டம், ஆனா அது கிராஸ் தான்.
கிராஸ் தான்.
Okay okay. அப்புறம் இந்த இது என்ன பீட்டல் அப்படின்னு இருக்காருண்ணா? பீட் என்னங்க?
வீட்டிலிருந்து வராது.
அது பீட்டல் தான். சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஜி?
எது வீட்டல் குட்டி பதினேழு ரூபா.
இது பதினாலு ரூபா. இந்த குட்டி பதினேழு ரூபா.
பதினேழு.
எத்தனை கிலோ வருங்க?
உடம்பா ஃபுல் பாடி வெயிட் முப்பத்தி ஆறு கிலோ வருது.
முப்பத்தி ஆறு கிலோ வரும். பேசுனா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அதனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டிகள்லாம் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இது பத்து ரூபா, எட்டு ரூபா, பதினஞ்சு ரூபா
பத்து ரூபா, எட்டு ரூபா, பதினஞ்சு ரூபா. வேற இவர் நம்ம
அனுசரிச்சு அனுசரிச்சே கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அனுஷ் பாய் எங்க இருந்து வர்றாருன்னு பாத்தீங்கன்னா வயநாடு கேரளால இருந்து வர்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
வயநாடு
இல்ல கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு இப்படியே விட்டுடுவீங்களா?
அப்படிலாம் விட மாட்டோம், ரெகுலரா வந்துகிட்டு இருப்போம்.
இல்லைங்க, நீங்க கொஞ்ச நாள் வந்துட்டு இருந்தீங்க, இப்ப கொஞ்ச நாள் திடீர்னு வர்றது இல்ல.
ஆ அது நம்ம ஊர்ல மழை, போலீஸ் பிரச்சனை இல்லைன்னாலும் check post எல்லாம் ரொம்ப சிரமம்.
அப்படியா? Okay okay. நம்ம ஊர்ல மழை, போலீஸ் பிரச்சனை, அதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு வர முடியலைங்க அப்படிங்கிற
அதே மாதிரி போல வருவாங்க ஐயா.
சௌகரியம் இருக்கும்போது வர்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எப்ப போன் அடிச்சாலும் கூட்டி கொடுப்போம்,
கண்டிப்பா ரெகுலரா வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. போன் பண்ணுங்க வாங்கி தர்றேன் அப்படிங்கிற.
வாங்கிக்கலாம்.
போன் பண்ணா வாங்கி கொடுத்துருவீங்க.
எப்ப வாங்கி கொடுத்துருவோம்.
சரி, என்ன தரத்துல ஆட்டுக்குட்டிகள்லாம் கிடைக்கும்?
எந்த தரத்துல எந்த பால் தரத்துல இருந்து பெரிய ஆடு வரை கொடுத்துடலாம், செனை ஆடு வரை கொடுத்துடலாம்.
அதே பால் தரத்துல இருந்து கிடைக்குமான்னு கேக்குறேன். செனையாடு வரைக்கும் குடிக்கலாம். சரி, செனையாடுல என்ன ரேட்டு வருங்க?
முப்பது ரூபா வர்றது இருக்கு, இருபது ரூபா வருது, பத்து ரூபா வருது இருக்கு.
அப்படியா? Okay okay okay.
அது பிரீடை பொறுத்த பொறுத்த அளவுக்கு.
சரி, நம்ம ஊர்ல செட் ஆகிக்குமா? ஏன்னா அதெல்லாம் பார்த்தா கூலிங்கான ஏரியா, செட் ஆகாதா?
இது நம்ம ஊர்ல செட் ஆகுது ஆடு, செட் ஆகுறது.
செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கடை வேணா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. போன் நம்பர் இன்னொரு டைம் கேட்டு வாங்கிக்கலாம். அப்படியே போன் நம்பர் சொல்லுங்க பாய்.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு
ம் ஆ ஆ இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
ஓகே, வாங்க. குன்னத்தூர்ல இந்த மாதிரி நிறைய ஆட்டுக்குட்டிகள் வருது. நிறைய நிறைய வியாபாரிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் கேட்டு நீங்க தெரிஞ்சுங்க. இவர் ஒரிஜினலும் இருக்கு, கிராஸும் இருக்கு, என்கிட்ட கேட்டு நானே உங்களுக்கு சொல்லி தர்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. வாங்க குன்னத்தூர் வாங்க, எல்லாருமே பயன்பெறுங்க. இது ஒரு அற்புதமான ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க பாய், ரொம்ப நன்றி.